நமஸ்காரம். அனைவரையும் மதிக்க வேண்டும், அது உண்மை. ஆனால் அது மதிப்பளவில் தான் இருக்கும். எல்லாரையுமே ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டும். ஆனால் அப்படிப்பட்டவர்களை உங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிப்பீர்களா என்று சொன்னால் அப்படி காணப்படவில்லை. ஏன்னு சொல்லுகிறேன். ஒருத்தர் வாடகைக்கு இடம் வேணும் என்று கேட்டுக்கொண்டு வீடு தேடி வந்தார். என்ன படித்திருக்கிறீர்கள், என்ன வேலை பார்க்கிறீர்கள்னு கேட்டேன். ரொம்ப நல்லவர், குணசாலி. அதான் பல வேலைகள் மாறிவிட்டேன், அது எனக்கு பொருந்தவில்லை, இப்போதும் புதுசாக ஒரு வேலையில் சேர்ந்திருக்கிறேன் என்று சொன்னார். நல்லவர். ஆனால் வீட்டுக்குடையவர் கூறினார், நீ எப்படி அப்பா வாடகை கொடுப்பாய்? நீயோ ஒவ்வொரு கம்பெனியும் 6 மாசத்தில் விட்டு விடுகிறாய், அப்புறம் 2-3 மாசம் வேலை இல்லை, நீ நல்லவன் தான், ஆனாலும் எனக்கு வாடகை ஒழுங்காக வர வேண்டுமே, அதனால் என்னால் விட முடியாது என்று சொல்லிவிட்டார். இது சரின்னு சொல்லுவதா தப்புன்னு சொல்லுவதா? அவருக்கு பொருத்தமில்லாத வேலை மாறுவது தவறா? இல்லை. வாடகையே கொடுக்க முடியாதவருக்கு வீட்டை கொடுப்பது சரியா? அதுவும் இல்லை. வீட்டுக்குடையவர் சொன்னால், அப்பா உன்னை நான் மதிக்கிறேன், ஆனால் வாடகைக்கு கொடுக்க முடியாது. ஒருத்தர் வேலையை கேட்டு வந்தார். இன்டர்வியூ எடுப்பவர் என்ன படித்திருக்கிறாய், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டார். இன்ன படித்திருக்கிறேன், இன்ன இடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் என்றால் அந்த அனுபவம் நமக்கு ஒத்து போகாதே. இல்லை, நான் சீக்கிரம் கற்றுக்கொண்டு விடுவேன், பழைய இடத்தில் நன்றாக வேலை பார்த்திருக்கிறேன், படிப்பு இருக்கிறது, உங்களுடைய அதே லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, சரிப்படுத்தி விடலாம்னு சொன்னார். இல்லை, அப்படி எடுக்க முடியாது, நீர் நன்றாக வேலை பார்த்திருக்கிறாய், நல்ல படிப்பாளி, அதெல்லாம் ஒத்துக்கொள்ளுகிறேன், மதிக்கிறேன், ஆனால் எங்களுக்கு பொருந்தாது. இது சரின்னு சொல்லவா தப்புன்னு சொல்லவா? மூணாவது, ஒரு பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ ஜாதகம் பார்க்கிறோம், பொருத்தம் இருக்கிறதான்னு பார்த்தோம், இருந்தது.
அந்த பெண்ணோ பிள்ளையோ இதை போல ஏதோ சில அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் உண்டாம். இதை பொதுவாக சொன்னால் சரி, அது நல்லதனமாக அணுகி கைண்டாக நடந்து அதெல்லாத்தையும் திருத்த வேண்டியதுதான். யாரிடத்தில் தான் எந்த குற்றம்தான் இல்லை என்று பேசுவோம். சரி, அதனால் குற்றம் இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாமே, இந்த பிள்ளையோ பெண்ணோ உங்களுக்கு சரியான்னு கேட்டால், இல்லை அது நம்மால் முடியாது. ஏன் இப்போது தானே அதை போல தானும் பேட் ஹேபிட்ஸ் இருந்தாலும் அன்ஹெல்தி ஹேபிட்ஸாக இருந்தால் அதை கனிவாக பேசி நல்ல முறையாக திருத்தி விடலாம்னு சொன்னீர் என்றால், சொன்னேன், அது அவரை மதிக்க வேண்டும், அவர் ஒரு இண்டிவிஜுவல், அந்த தனி மனிதனை மதித்தேன், ஏதோ இந்த தப்பான பழக்கங்கள் இருப்பதற்காக அவர் இகழ வேண்டாம் என்று சொன்னேன். அதற்கென்று நானா கல்யாணம் பண்ணிக்கொள்ள முடியும்? மறுத்து விடுவார்கள். இத்தனைக்கும் அவர் நல்லவர் தான். அடுத்தவர் 35,000 ரூபாய் சம்பளம், இல்லை பெண்ணுக்கு 25,000 ரூபாய் சம்பளம், 45,000 ரூபாய் சம்பளம். சரி, அதெல்லாம் ஒரு சம்பளமா? இன்னைக்கு அதை வைத்துக் கொண்டு கொடுத்தனம் பண்ண முடியுமா? இது தங்களுக்குன்னு வரும்போது சொல்லுவார்கள். சரி, திருப்பி கேளுங்கள், 30,000 ரூபாய் சம்பாதிப்பது தப்பா? எல்லாருமேவா லட்ச ரூபாய் சம்பாதிப்பார்கள்? அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லவே இல்லையே. 25,000 சம்பாதிக்கலாம், 15,000 சம்பாதிக்கலாம். ஆவரேஜ் பர் கேபிட்டா இன்கமே கம்மி தானே. அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் தப்பு சொல்லவில்லை. சரி, தப்பு சொல்லவில்லையே, அப்ப அந்த பெண்ணோ பிள்ளையோ உங்களுக்கு பொருந்துமானால் அது எங்களால் முடியாது. குறைஞ்சபட்சம் இந்த சம்பளமாவது இருக்க வேண்டும். இந்த இடத்தில் யாரை தப்பு சொல்ல? குறைவான சம்பளம் வாங்குவரை சொல்லவா, அல்லது அந்த பெண்ணோ பிள்ளையோ நமக்கு பொருந்தாது என்று யதார்த்தத்தை எடுத்து கூறும் பெற்றோரை கொள்ளுவா? இந்த ஒவ்வொரு இடத்தில் பார்த்தாலும் எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கிறது. யாரும் யாரையும் தாழ்த்தி பேசவில்லை, குற்றம் சொல்லவில்லை. ஆனால் அக்செப்ட் பண்ண முடியுமானால் முடியாது. அக்செப்ட் பண்ணாதபடியாலே டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணலாமானால் கூடவே கூடாது. நான் சொல்ல வந்தது, இதை மேலோட்டமாக பார்த்தால் இது என்ன ஒரு டிஸ்கிரிமினேஷன்? இன்ன சம்பளம், இன்ன மாதிரி நிரந்தர வேலை, இன்ன வேலை எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாமா பார்ப்பது? நல்லவனான்னு பார்க்க வேண்டாமா என்பார்கள். கண்டிப்பா நல்லவனான்னு பார்க்க வேண்டும். எனக்கு தேவையான வேலையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பவன் நல்லவனான்னு பார்ப்பேன். எனக்கு பொருத்தமான குணநலன்களோட சம்பாத்தியம் இருப்பவர் நல்லவனான்னு பார்ப்பேன்.
என் வீட்டில் யார் வாடகைக்கு வரப்போகிறாரோ இரவு சீக்கிரம் வந்து விடுவார், கண்டபடிக்கு சத்தம் போட மாட்டார், அப்படிப்பட்டவர் ஒழுங்காக வாடகை கொடுப்பார், அவர் நல்லவரான்னு பார்ப்பேன். சேர்த்து சேர்த்து தான் பார்ப்பார்களே தவிர அவருக்கு எத்தனை தப்பு இருந்தாலும் நல்லவராக இருந்தால், சம்பாத்தியமே இல்லாவிட்டாலும் நல்லவராக இருந்தால் கொடுத்து விடுவேன் யார் சொல்லுவார்கள்? இது மேலோட்டமாக பார்த்தால் இது என்ன ஹிப்போக்ரசி என்று கூட தோன்றும். அப்படித்தான் உலகம் இருக்கிறது. இதனால் பல இடங்களில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ரெஸ்பெக்ட் இருக்கும் எல்லா இடத்திலையும் அக்செப்டும் பண்ணிக்கொள்ளுங்கள், நடக்காது. எங்கெங்கெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணவில்லையோ அதை நீங்கள் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுகிறீர்கள். அந்த கமெண்ட்டும் தப்பு. நான் எத்தனையோ விஷயங்களை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கலாம், கண்டிப்பா ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். எத்தனையோ விஷயங்களை ரெஸ்பெக்ட் பண்ணலாம், அதெல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கொள்ள மாட்டேன். இது யதார்த்தமா இல்லையா? யோசித்து பார்ப்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.